இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 24 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிறிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டிவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்கு உரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதர் அல்லாத புறவினத்து மக்கள் வாழும் பகுதிக்கு செல்லுகிறார்.
அவரை குறித்து அந்த பகுதியில் உள்ள மக்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இவர் கடவுளுடைய மகன், மெசியா, இவர் நோய்களிலிருந்து தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் என்று யூதர் அல்லாதவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில்தான் அவர் ஒரு வீட்டிற்குள் இருப்பதை அறிந்து கொண்ட ஒரு பெண் தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய மகளுக்கு பேய் பிடித்திருக்கிறது, அந்த மகள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக இப்படியாக கடவுளை தேடி ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பிள்ளைகளுக்காக பல தியாகங்களை செய்து வருவதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் எந்த ஒரு சமூகமும் தாயின் அன்பை கொண்டாடுகிறது, தாயின் தியாகத்தை கொண்டாடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்மை பெற்றெடுத்த நம்முடைய தாய் அவர்களின் தியாகத்தை இந்த நாளிலே நினைத்து பார்ப்போம். அவர்களுக்கு நன்றி சொல்லுவோம். இதோ பேய் பிடித்திருக்கக்கூடிய அந்த மகள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அந்த தாய் இயேசுவின் காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறார். இயேசுவும் தொடக்கத்திலே அந்த பெண்ணை அவமானப்படுத்துவது போல ஒரு பதிலை சொல்லுகிறார். பிள்ளைகளுக்கு உரிய உணவை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையா? எவ்வளவு கடுமையான வார்த்தைகள். ஆனாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுகிறாள் இந்த தாய். ஏனென்றால் தன்னுடைய மகள் நலம் பெற வேண்டும் என்பது மட்டுமே அந்த தாயின் மனதிலே ஆழமாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படிதான் நம்முடைய பெற்றோரும் நம்மை வளர்த்தெடுப்பதற்காக பல ஏளன பேச்சுகள், காயங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு நம்மை இந்த அளவிற்காக வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். நாம் தான் பல நேரங்களிலே அவர்களின் தியாகங்களை உணர்ந்து கொள்வதே கிடையாது. இன்றும் நம்முடைய பெற்றோர் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்னென்ன தியாகங்களை செய்கிறார்கள். நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், ஆனால் அவர்கள் நமக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்களே. இதற்கெல்லாம் நாம் எப்படி நன்றி செலுத்தப் போகிறோம்?
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கட்டளை சொல்லுகிறது, உன் தாய் தந்தையை மதித்து நட. ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்திலே எத்தனையோ நன்மைகள் செய்கிறோம். நம்மிடத்திலே உதவி கேட்பவர்களுக்கெல்லாம் உதவி கொடுக்கிறோம். நம் குடும்பத்திலே நம்முடைய பெற்றோருக்கு நாம் என்ன செய்கிறோம்? அவர்களை மதிக்கின்றோமா? அவருடைய தியாகத்தை உணர்ந்து பார்க்கின்றோமா? இந்த மண்ணுலகத்திலே அவர்கள் இருக்கின்ற வரை நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்ய அழைக்கப்படுகிறோம். அவர்களுடைய தியாகங்கள் மேலானது. இதோ தங்களுடைய பிள்ளைகளின் குடும்ப வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அவர்கள் கணவன் மனைவி உறவிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பெற்றோர்கள் பல அவமானங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வெளியில் சொல்ல முடியாமல் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு, ஏன் தங்களுடைய பிள்ளைகள் நலமாயிருக்க வேண்டும் என்பதற்காக. இதோ இந்த பெண், புறவினத்து பெண், தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா ஏளனங்களையும் அவமானங்களையும் தாங்கிக் கொண்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொறுமையோடு இருக்க வேண்டும். ஏளன பேச்சுகளை தாங்கித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் பெரிய நன்மை நடக்கும். எடுத்த எடுப்பிலேயே என்னை பார்த்து இவர்கள் எப்படி சொல்லலாம், என்னை பார்த்து இவர்கள் ஏன் இப்படி சொன்னார்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டு கோபப்பட்டால் இழப்பு நமக்கு தான். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுவோம். மேசையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று தாழ்ச்சியோடு தன்னுடைய மகள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக பதில் சொன்ன இந்த தாயாரை போல நாம் ஒவ்வொருவரும் நாம் பணி செய்யும் இடத்திலும், நாம் படிக்கின்ற இடத்திலும், நாம் வாழும் இடத்திலும் இருப்போம் என்று சொன்னால் கடவுளுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு பொறுமையுள்ளது, அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரத்திலே பவுல் நமக்கு கற்றுத்தருகின்றார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
அன்பின் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிப்பவரே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர் நம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பெற்றோருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்களுடைய தியாகத்தை நாங்கள் ஒருபொழுதும் மறக்காமல் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இதோ இந்த நாளிலே எல்லா இனத்தவரும் உம்முடைய பிள்ளைகள், நாங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு நோயாளரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இவர்களுக்கு தேவையான சிகிச்சை உதவிகள், பண உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. நோய் நொடிகள் அனைத்திலுமிருந்தும் ஆண்டவரே நீர் விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய மக்களுக்கு நீரே அமைதி அளித்து நீரே ஆசி வழங்கக்கூடியவர். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். குடி, போதை, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு விடுவித்தார். எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதிப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. இயேசுவே, இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசீர்வதித்து தாரும். எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இதோ அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, அந்த அமைதியினால் நிரப்புவீராக. உம்முடைய திருவுளம் இன்றே எங்கள் மத்தியில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நல்ல ஆயனே இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை நீரே மன்னித்து விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளுவீராக.
இயேசுவே, உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் மீட்பரே, மெசியாவே, எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக அமையட்டும். எங்களோடு இருந்து உங்களுடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாப்பதாக. இயேசுவே, அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய ஒவ்வொரு மாணவ செல்வங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை அணுகும்படியாய், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.